Vijayakumar I A S Academy, Institute for your success.
So discussion பார்த்துருவோம். So which of the following are the most common iron ore resources in India? வந்து பின்வருவனவற்றில் இந்தியாவில் பெரும்பாலும் காணப்படும் இரும்பு தாது வளங்கள் எவை அப்படின்றது வந்து ஹேமடைட் நமக்கு தெரியும். அப்புறம் மேக்னடைடா ரெண்டு தான் வந்து அதிக அளவில் இந்தியாவில் காணப்படுகிறது வச்சுக்கிறோம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று த்ரீ வந்து கரெக்ட் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ ஒன்று மற்றும் மூன்று அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ ஆப்ஷன் வந்து டி. ஸோ அப்போ ஹேமடைட் மேக்னடைட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா வந்து நமக்கு seventy two and sixty nine percentage அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ அதை அப்படியே நம்ம நோட் பண்ணிக்கலாம். அதிக அளவில் கிடைக்குது. ஸோ அது மட்டும் நம்ம பார்த்துட்டா போதும். அடுத்து ஹேமடைட் வந்து constitutes around twenty eight percentage of the total iron ore reserves in India வந்து. இது வேணால் அடிஷ்னலாக நம்ம சேர்த்து நோட் பண்ணிக்கலாம் வந்து. Next second question, which one of the following sorry which one of the statement is incorrect regarding minerals வந்து இந்த மாதிரி வந்ததுன்னா கொஷின் பேப்பர்லாம் அண்டர்லைன் பண்ணிடுங்க. கரெக்டாக இன்கரெக்டா அப்படின்னும் போது. ஸோ அப்போ இன்கரெக்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக தவறானது அண்டர்லைன் பண்ணிங்க. ஏன்னா இன்கரெக்ட் படிச்சுட்டு அப்புறம் போய் படிக்கும் போது கரெக்டுன்னு சொல்லி பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது வந்து. ஸோ இயர்லி ஸ்டார்டிங்கில் நமக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது வந்து. ஸோ போக போக இந்த மாதிரி நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் அதை அண்டர்லைன் பண்ணுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஆன்சர் தான் மார்க் பண்ணக்கூடாது. மற்றபடி நம்ம என்ன பண்ணலாம், அண்டர்லைன் பண்ணுறது, ஆப்ஷனை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணலாம். எனக்கு எழுதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கன்வீனியன்ட்டுக்கு இரநூறு கொஷின் நம்ம திருப்பி தேட முடியாது கேள்வியை வந்து. அதனால மார்க் இப்போ எக்ஸாம்பிள் கொஷின் பேப்பரில் கையை வைக்கக்கூடாதுன்னா இப்போ ஒரு பத்து கேள்வி நம்ம ஆன்சர் பண்ணலை, தேர்ட் ரவுண்டில் வச்சுக்கலாம்னு வைக்கிறோம். அப்போ நம்ம சர்க்கிள் பண்ணி வச்சுட்டா தான் என்ன பண்ண முடியும், ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓஎம்ஆரில் போய் நம்ம தேடுறது அப்படின்றது அது பெரிய கஷ்டமான ஒரு டாஸ்க்காக வந்து. அடுத்து iron ore is the most widely distributed elements of the earth crust, occurs in free state. இரும்பு தாது புவியின் மேலடுக்கில் அதிகம் பரவி காணப்படும் ஒன்றாகும். இவை தனித்த நிலையில் காணப்படுகிறது. கரெக்டா? தனித்த நிலையில் காணப்படுறது என்னது ஃப்ரீ ஸ்டேட்ல? மூணு மெட்டல், ஆ கோல்டு. அப்போ இது கடை இருக்காதுல்ல தனித்த நிலையில? ஆ காட்டுங்க. ரேர்லி அக்கர்ஸ் தானே இருக்கு. அதாவது ரேர்லி அக்கர்ஸுக்கும் அக்கர்ஸ் இன் ஃப்ரீ ஸ்டேட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அக்கர்ஸ் இன் ஃப்ரீ ஸ்டேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா copper, silver, gold. Rarely occurs அப்படின்னா வந்து எப்படி இருக்குன்னா இது வந்து சேர்ந்து தான் இருக்கு. அதுதான் நேற்று நான் சொன்னேன். ஏன் வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது மூணு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டேட்ல இருக்கு, இது ஃப்ரீயா இல்லை அப்படின்றதான் நேற்று சொன்னேன். பரவாயில்ல, நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து ராங் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. புரியுதா என்ன சொல்லுறேன்ட்டு? ஸோ அப்போ வந்து அக்கர்ஸ் இன் ஃப்ரீ ஸ்டேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தனித்த நிலையில கிடைக்குமானா கிடைக்காது.
அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த நிலையில தான் கிடைக்கும் வந்து. தனித்த நிலையில் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து காப்பர், சில்வர், கோல்டு, அப்புறம் பிளாட்டினம், சிக்ஸ் பிளாட்டினம் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லி அது நம்ம கெமிஸ்ட்ரியில் பார்த்துருப்போம் வந்து. ஸோ அடுத்து it is an important mineral used for making iron and steel and serves and basic raw material for alloying வந்து. மேங்கனீஸ் அப்படின்றது முன்னாடி வந்திருக்கணும் வந்து. ஸோ மேங்கனீஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு எஃகு புக்கில் இருந்து எடுத்தனால அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே வந்திருக்கு. மேங்கனீஸ் வந்து இது இரும்பு, எஃகு மற்றும் உலோக கலவை உற்பத்திக்கு அடிப்படையான மூலப்பொருட்கள் ஆகும் அப்படின்றது வந்து இருந்ததுன்னா கரெக்ட் வந்து. ஸோ அப்போ கரெக்டு தான் வந்து. ஸோ மீனிங் அதுதான் வந்து. எதை பற்றி சொல்கிறாங்கன்னா மேங்கனீஸை பற்றி சொல்கிறாங்க. Brass and silver are obtained when the copper alloy with zinc and tin respectively வந்து. தாமிரத்தை துத்தநாகத்துடன் கலந்து பித்தளையும் வெள்ளியும் சேர் சரி தாமிரத்தை ஆ தாமிரத்தை துத்தநாகத்துடன் கலந்து பித்தளையும் வெள்ளியும் சேர்த்து வெண்கலம் உருவாக்கப்படுகிறது. முதல்ல brass and silver are obtained copper alloys with zinc and tin respectively அப்படி சொல்லி கரெக்டா? ஏன் தப்பு? ஆ ஜிங்க் அண்ட் டின் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா சரி ஓகே. ஆக்சுவலாக என்னென்னா ஸ்டேட்மெண்ட் வந்து ராங்கு வந்து. ஆனால் என்னென்னா நம்மளை ரொம்ப யோசிக்க வச்சிட்டாங்க. ஸோ பிராஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா காப்பர் ஜிங்க் அந்த பிரான்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் டின்னு வந்து. ஸோ அப்போ காப்பரும் பித்தளையும் இருந்து சாரி காப்பரும் துத்தநாகமும் இருந்தது, தாமிரமும் துத்தநாகமும் இருந்தது அப்படின்னா அது வந்து பித்தளை வந்து. தாமிரமும் வெள்ளியமும் இருந்தது அப்படின்னா அது வந்து வெண்கலம் வந்து. இதுதான் நம்ம படிச்சது வந்து. ஸோ அதனால இது மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராங் அப்படி சொல்லிக்கிறோம். Bauxite is an important ore from which aluminium is extracted வந்து. அலுமினியம் பாக்சைடு எந்த தாதுலேருந்து பெற அலுமினியம் பாக்சைட் தாதுவிலிருந்து பெறப்படுகிறது. ஸோ அது கரெக்ட் வந்து. மேஜர் ஓர் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். வந்து இப்போ பிராஸ் அப் ப்ரோன்ஸ் அப்படின்னும் போது பிராஸ்னா வந்து ஆமாம் சில்வர் வரக்கூடாது, ப்ரோன்ஸில் சில்வர் வரக்கூடாது வந்து. ஸோ அதில் என்ன வரும் அப்படின்னா டின்னு வரும், காப்பர் வரும் வந்து. பிராஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ப்ளஸ் ஜிங்க் வரும் வந்து. அதனால அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அப்போ ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எது எதெல்லாம் ராங் அப்படின்னா ஒன்று ராங்கு அண்ட் த்ரீ ராங் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஆப்ஷன் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் த்ரீ ஒன்லி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒன்று மற்றும் மூன்று. நம்ம ரிவிஷன் பண்ணும்போது இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அது அது நம்ம ஃபஸ்ட் டைம் படிக்கும் போது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் தப்பாக தான் புரிஞ்சு வச்சிருப்போம். திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணும்போது சரியாக புரியறதுக்கும் டெஸ்ட் போடும்போது அதை சரி பண்ணி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம படிச்சதை வந்து தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு ரிவிஷனும் டெஸ்ட் ப்ராக்டிஸும் முக்கியம் அப்படின்றது இப்போ தெரிஞ்சிருக்கும். ஒரு கொஸ்டின் போட்ட வந்து தெரிஞ்சிருக்கும். So why is an aluminium used in the manufacture of aircraft and automobile engines வந்து விமான கட்டுமானங்கள் மற்றும் தானியங்கி இயந்திரங்கள் தயாரிப்பில் அலுமினியம் ஏன் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா என்னது லைட் வெயிட் நமக்கு தெரியும் வந்து. அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஹெவி வரக்கூடாது.
ஹீட்டை கண்டக்ட் பண்ணுறதுக்கும் கட்டுமானத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கிடையாது. ஏன்னா நம்ம வந்து குக்கரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா விட ஒரு நியாயம் இருக்குது. விமானத்தில் வந்து வெப்பத்தை கடத்தும் அப்படின்னா மேலே போகும்போது என்னென்ன ஹீட்டராக செயல்படும், அது வராது வந்து. Because resistant to corrosion அப்படின்னா வந்து இது அரிப்பை எதிர்க்கும் அப்படின்றது வந்து அலாய் ஃபார்மில் இருக்கிறது கரெக்டு. ஆனால் விமானம் அப்படின்னும் போது லைட் வெயிட்டாக இருந்தால் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பறக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுதான் ரீசன் சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம அதுதான் போகலாம். அது மாதிரி எப்போ டஃப்பாக ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகும் ஈஸியாக. ஆனால் அலுமினியத்தை நம்ம அலாயாக மாற்றிட்டோம் அப்படின்னா தான் பெண்ட் ஆகாது. அப்போ அலுமினியத்தோட அந்த உலோக கலவையை நம்ம மாற்றும் போது டியூரா அலுமினியம் மேக்னாலியம் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் இன்னும் பொருத்தமாக இருக்கும் வந்து. ஸோ ஆக முதல்ல நம்ம இருக்கிறது பெஸ்ட் ஆன்சர் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் வந்து பி எஃப்சி பார்க்குறோம் வந்து. அடுத்து பொறுத்த question, choose a correct pair, சரியான இணைகளை தேர்வு செய்க. Geological Survey of India headquarter கல்கத்தால இருக்கு, கரெக்டா? கரெக்ட். சிஎஸ்ஐ நேற்று தான் பார்த்தோம். Indian Bureau of Mines headquarter நாக்பூர்ல இருக்கு, கரெக்டா? கரெக்ட். எங்க இருக்கு? Maharashtra, Nagpur. Non ferrous material technology development centre எங்க இருக்கு? Hyderabad. National Aluminium Company Limited எங்க இருக்கு? பார்க்கலையா? பார்த்தோமே. அப்படியா? பார்த்தோம். ஒடிசா, ஒடிசா பார்த்தோம். ஏ நம்ம சொன்னல ஒடிசா வந்து பார்த்த மாதிரி இருக்கு. வேதாந்தா அப்படின்றத நான் சொல்ல வந்தேன். சரி, தேவையில்லாம அந்த கதையை சரி okay. National Aluminium Company Limited NALCO அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசா வந்து. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா எத்தனை பேர் கரெக்டாக? மூணு பேர் வந்து கரெக்டு. ஆக்சுவலாக என்னன்னா நால்கோவுடைய நிறைய சிட்டிஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிசால இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நேஷனல் அலுமினியம் கம்பெனி லிமிடெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தோம், ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு, திருப்பி படிங்க. ஆ அதுதான் சொல்லுவாங்க. வேதாந்தானா அது ஒரு கதை இருக்கு. ஏன்னா அந்த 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 ஆமா ஆக்சுவலாக அந்த அதாவது நால்கோவுடைய அந்த கம்பெனியோடைய பிளேசஸ் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க இருக்குன்னு பார்க்கும் ஃபுல்லாகவே ஒடிசால தான் இருக்கும் அந்த பிளேசஸ் வந்து. அதனால ஒடிசா அப்படின்னு சொல்லி பார்க்கணும், மும்பையில் வராது வந்து. ஏன்னா அந்த ஊர் அங்கே தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ வேதாந்தா மைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து போராடி அங்கேருந்து வந்து ஒரு ஒரு ட்ரைபல் மவுண்டெயின் இருக்குது. ஸோ அங்கேருந்து போக வச்சுட்டாங்க வந்து. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ ஆச்சு வந்து. கிராம சபாவில் மீட்டிங் போட்டு நாங்கள் வந்து இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொடெஸ்ட் பண்ணி அது வரவிடாமல் பண்ணிட்டாங்க வந்து. வேதாந்தா அப்படின்ற கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெயினாக அவங்களுடைய இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் வந்து பாக்சைட் ஓர்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து வெட்டி எடுக்கிறது mining operation. In India the maximum area is covered by which type of soil வந்து இந்தியாவில் எந்த வகையான மண் அதிகபட்ச பரப்பளவில் காணப்படுகிறது அப்படின்னா பிளாக் சாயில் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ நெட்டில் போட்டிங்கன்னா என்ன வரும்? அலுவில் சாயில்னு வரும் வந்து. ஆனால் நெட்டெல்லாம் போகக்கூடாது வந்து. புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான். இப்போ போட்டது இல்லையா? அப்படியா? மாற்ற சொன்னேன், மாற்ற மாட்டோம். அதான் கொஷின் வந்து எடுத்திருக்காங்க. எடுக்கும்போது என்சிஆர்டிலேயும் நமக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் புக்கில் என்ன இருக்கோ நம்ம அதுக்கு போயிட வேண்டியதான். பிளாக் சாயில் அப்படின்னு சொல்லி நம்ம போயிட வேண்டியதான். ஏன்னா நமக்கு நம்ம சேலஞ்சு பண்ணுறது புக் வச்சு தான் சேலஞ்சு பண்ணுவோம் வந்து. அதனால் மேக்ஸிமம் நம்ம அதில் போய்ட்டு ஆமாம், அந்த பர்சன்டேஜ் ஆர்டரில் போகும்போது நமக்கு ஆமாம் ரெட் சாயில் போக வேண்டியது, அடுத்து அலுவியல் சாயில் போக வேண்டியது. அதாவது இந்தியாவில் எந்த வகை மண் அதிகபட்ச பரப்பளவில் காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு பிளாக் சாயில் கொடுக்காம ரெட் சாயில் கொடுத்தாங்கன்னா கொஷினை வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணி இன்வாலிட் ஆக்கிடலாம். அதுக்கு நமக்கு ஆப்ஷன் இருக்குது. புரியுது என்ன சொல்லிட்டு? அதுக்கு நம்ம வந்து ரெட் சாயில் செகண்ட் ஆப்ஷன் நம்ம போய் நம்ம போட்டு அதுக்கு மார்க் வரும் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த கொஷினே தப்பு. சரி, ஆப்ஷனில் ஆன்சர் இல்லைன்னு அர்த்தம். அப்படி ஆன்சர் இல்லை அப்படின்னும் போது நம்ம சேலஞ்ச் பண்ணும்போது அந்த கொஷின் இன்வாலிட் ஆகிட்டு மீதி இருக்கிற நூற்றி தொண்ணூற்றி வந்து கட் ஆஃப் மார்க் வந்து போடுவாங்க. இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுற மெத்தட் வந்து அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். What is the correct formula for calculating the density of population? So மக்கள் தொகை அடர்த்தியை கணக்கிடுறதுக்கான சரியான வாய்ப்பாடு எது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். Total population by total area of the country அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் வந்து கரெக்டானது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ஆப்ஷன் வந்து பி. கரெக்டாக போட்டிங்களா? வந்து ஃபர்ஸ்ட் பாப்புலேஷன் போட்டுடணும், அதுக்கப்புறம் ஏரியா போட்டுடணும். அப்போ நம்ம என்னன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு பர் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மக்கள் அடர்த்தி அப்படின்னா வந்து இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துனா triple five per square kilometre அப்படின்னா என்ன அர்த்தம்னா கீழே வந்து எவ்வளோ ஏரியான்னு போட்டுறோம், அதான் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்தது. மேலே வந்து எத்தனை நபர்னு போட்டுறோம் வந்து. ஸோ அப்போ மக்கள் தொகை பை மொத்த நாட்டின் பரப்பளவு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா பி வந்து. அடுத்து according to two thousand eleven census what is the sex ratio of India அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் என்ன அப்படின்னு கரெக்டாக போட்டிருப்பீங்க. நைன் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது ஃபீமேல்ஸ் பர் தௌசண்ட் மேல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. கேரளா வந்து ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. செகண்ட் ஹையஸ்ட் யாருன்னா புதுச்சேரி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அடுத்து which ministry of government of India looks after census operation in India? இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கை எந்த இந்திய அரசு அரசின் அமைச்சகம் கவனிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி வந்து. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் வந்து இது வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பாப்புலேஷன் சென்சஸ் அப்படின்றது வந்து. அடுத்து ஏன்னா இது கூட நம்ம நோட் பண்ணிக்கலாம். வந்து எவரி டென் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. Registrar general and census commissioner of India அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கான வந்து அத்தாரிட்டேட்டிவாக இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். இவர் தான் வந்து இந்தியாவில் சென்சஸ் எடுக்கிற வேலை, அந்த டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா map plus statistics table high to low, low to high அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறது, ஏஜ் வைஸ் கொடுக்கறது, அப்புறம் sex ratio, child sex ratio எப்படி இருக்குன்னு கொடுக்கறது, அப்புறம் சோசியோ எக்கனாமிக் சென்சஸ் எடுப்பாங்க. அப்படின்னா என்னன்னா சமூக பொருளாதார சென்சஸ். சமூகம்னா ஜாதி கணக்கு எடுத்துருவாங்க, ஆனால் வெளியே விடல விடலை. கேட்டால் நாங்கள் எடுத்த அந்த ரிப்போர்ட் எடுத்த மெத்தட் வந்து தப்பாக எடுத்துட்டோம் அப்படின்ட்டாங்க. என்ன என்ன தப்பாக எடுத்தீங்க கேட்டால் நீங்களே உங்கள் ஜாதியை சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அப்படி ஒரு ஜாதியே வந்து அந்த ஸ்டேட்லேயே கிடையாது வந்து. அதான் என்னன்னா இப்போ ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலைவாழ் மக்கள் பழங்குடியினர் இருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு ரெக்கார்டு இருக்கும். ஸோ அந்த பேசிஸில் போகும்போது அங்கே வந்து இருப்பாங்க வந்து. ஸோ அப்போ மக்கள்கிட்டே வந்து கம்யூனிட்டி கேட்கும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாற்றி மாற்றி சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஒரு குழப்பம் குழப்பிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த டேட்டா வந்து சரியாக நாங்கள் பண்ணலை, இப்போ ஃபியூச்சரில் நாங்கள் போகும்போது வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஏதாவது கம்யூனிட்டி சொல்லு, மாற்றி புதுசாக எதுவும் சொல்லாத அப்படின்ற மாதிரி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த சென்சஸையும் வந்து டிஜிட்டலாக இருக்கிறதுக்கான இப்போயும் டிஜிட்டலாக கொடுக்குறாங்க. பட் நம்ம இப்போ ஓஎம்ஆரில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் செட் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ஓஎம்ஆர் கொடுத்துருவாங்க, ஒரு பெரிய பேடில் அது மடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த பேடில் வந்து சென்சஸ் டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு சென்னையில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டோட ஹெட் குவார்ட்டரில் ஸ்கேனிங் சென்டரில் ஸ்கேன் பண்ணுவாங்க. வந்து டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் எடுக்கும்போது நான் வந்து ஒர்க் பண்ணேன், தாலுக்கு லெவலில் வந்து ஆஃபீஸராக இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணாங்க எனக்கு. ஸோ அப்போ டேட்டா கலெக்ட் பண்ணி அது பெரிய ப்ராசஸ். ஒரு என்ன சொல்ற, எலெக்ஷன்ன்றது வந்து நம்ம கவர்மெண்ட் சைடு ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா ஒரு திருவிழா மாதிரி இருக்கும், நமக்கு ஜாலியாக இருக்கும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தான் டென்ஷன் அதிகமாக இருக்கும் வந்து. பட் நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேடிக்கை தானே வந்து, யார் யார் நிற்கிறாங்க, யார் ஜெயிக்கிறாங்க, யார் தூக்குறாங்க அப்படின்றது நம்ம வேடிக்கை தான் பார்க்க போகிறோம். அப்போ நல்லா ஒரு என்கேஜிங்காக இருக்கும் வந்து. நீங்கள் அடுத்து வேலைக்கு போனோடனே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து எலெக்ஷன் டியூட்டி உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம ஸ்டேட் எலெக்ஷன் இருக்குது வந்து போனீங்கன்னா நல்லா ஒரு இதாக இருக்கும். அது எப்படி நடக்குது, என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படி நம்ம படத்தில் பார்க்குறதுக்கும் நேராக போய் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. போனீங்கன்னா அது வந்து அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வந்து. இத்தனை நாள் ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க, எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண போறீங்க. பூத்தில் போயிட்டு ப்ரிசைடிங் ஆஃபீஸராக குரூப் டூவில் போனீங்கன்னா ப்ரிசைடிங் ஆஃபீஸராக போய் உட்காரலாம். குரூப் ஒன்ல போனீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பூத்தில் உட்கார முடியாது. பட் அந்த இது சென்சஸ் ஆஃபீஸ் சரி எலெக்ஷன் ஆஃபீஸராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து இருப்பீங்க வந்து. அந்த ஐடி கார்டில் ஆடியோ தான் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும் வந்து. இந்த ஓட்டர் ஐடி கார்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கு இஷ்யூ பண்ண ஸோ அதில் போடுற மாதிரி இருக்கும். இந்த இது வந்து ப்ராசஸ் எந்த மினிஸ்ட்ரி கீழே வரும்னா ஹோம் அஃபேர்ஸ் கீழே வரும் அப்படி சொல்லி. ஸோ அது இம்பார்ட்டன்ட். அடுத்து what was the motto of வந்து டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் வந்து ஸோ அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நமது மக்கள் தொகை நமது எதிர்காலம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மோட்டோ அப்படின்னு சொல்லி பார்க்க. நமது மக்கள் தொகை நமது சென்சஸ் நமது எதிர்காலம் அப்படின்றதான். ஏன்னா நான் ஒர்க் பண்ணல, ஞாபகம் இருக்கு. நமது சென்சஸ் நமது எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மோட்டோவா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அடுத்து இது ஃபர்ஸ்ட் யாரு வந்து ஹென்றி வால்டர் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தந்தை என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிருக்கோம். அவர் தான் வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஆரம்பிச்சு வச்ச சென்சஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, இன்னொரு வாக்கியங்களை கவனி. The world population day is observed June sixteenth, கரெக்டா? வாங்க ஜூலை லெவன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ ஜூலை பதினொன்று அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஸோ அதனால தப்பு வந்து. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சில்லியாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு எக்ஸாமில் ரீகால் பண்ணணும்ல வந்து. ஸோ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மேல் ஃபீமேல் ஒரு கான்ட்ரிபியூஷன் தேவைப்படுது. அப்போ மேல் ஃபீமேல் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டு. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டோட ஓகே தான். United Nations Development Programme started celebrating this event from the year of nineteen eighty nine. ஐநா வளர்ச்சி திட்ட அமைப்பு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ அது வந்து கரெக்ட். அப்போ ஆப்ஷன் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டூ ஒன்லி ட்ரூ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து எக்ஸ்பிளனேஷனில் தப்பு பண்ணியிருக்காங்க, பதினொன்று வரும். அடுத்து.
The colour exhibited in a soap bubble due to dash of light வந்து சோப்பு குமிழில் வண்ணம் தோன்றுவதற்கு ஒளியின் டேஷ் பயன்படுகிறது அப்படின்றது கேள்வி வந்து. லைட் அப்படின்ற டாபிக் பார்க்கல. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வச்சிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கீட்டு விளைவு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இன்டர்ஃபரன்ஸ் ஆஃப் லைட் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து கலர்ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ளே லைட்டு போகும். சோப் பபுள் இருக்குன்னா உள்ளே போகும். உள்ளே போனவொடனே என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பட்டு பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வெளியே வரும். அப்படி வர்றதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா குறுக்கீட்டு விளைவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதான இன்டர்ஃபரன்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நடந்து எதிரொலிச்சு திருப்பி வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ நம்ம பார்ப்போம் எப்போனா வந்து லைட் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ராக்ஷன் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் டைமண்ட் வந்து. ரிஃப்ராக்ஷன் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா வந்து ஒளி விலகல். ஆக்சுவலாக அது வந்து ஒளி விலகல், ஒளி விலகி போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. பெண்டாகி போகிறது ரிஃப்ராக்ஷன் ஆகுது. ஒரு மீடியத்துலேருந்து இன்னொரு மீடியத்துக்கு போகும்போது ரிஃப்ராக்ஷன் வந்து நடக்கும் வந்து. டைஃப்ராக்ஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விளிம்பு விளைவு தான் வந்து. ஸோ இப்போ நம்ம அங்கே நான் திருப்பி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் டீட்டெயிலாக. நான் கண்டிப்பாக லைட் அப்படின்னு டாபிக்ல வந்து சொல்கிறேன். ஸோ டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா டைமண்ட், அது பெஸ்ட் எக்ஸாம்பிள். அடுத்து வந்து இந்த குறுக்கீட்டு விளைவு இன்டர்ஃபரன்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னா பபிள்ஸ் வந்து நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது வந்து. அப்புறம் அந்த மிரேஜ், காணல் நீர், அப்புறம் வந்து டாக்டர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி நம்ம அங்கே பார்க்கலாம். அந்த டாபிக் வரும்போது அங்கே பார்த்துருவோம் வந்து. இதுதான் அந்த உள்ளுக்குள்ள லைட் உள்ளே போயிட்டு பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு திருப்பியும் வெளியே வரும் வந்து. ஸோ அப்படி நடக்கிறது ஒயிட் லைட் உள்ளே போகும், சோ ஃபிலிம்குள்ளே உள்ளே போயிட்டு திருப்பி வெளியே வரும்போது உள்ளுக்குள்ளே பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே வரும்போது கலர்ஃபுல்லான லைட் அப்படின்னு நமக்கு வெளியே வருது. அடுத்து relation between weight and gravitational mass is, எடைக்கும் ஈர்ப்பியல் நிறைக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன அப்படின்றதான் வந்து கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா. எடைக்கும் ஈர்ப்பியல் நிறைக்கும் இடையே உள்ள தொடர்பு அப்படின்னும் போது எடை அப்படின்னா என்ன என்ன ஆட் ஆயிருக்கும் அதில் அப்படின்னா வந்து கிராவிட்டி வந்து ஆட் ஆயிருக்கும் வந்து. அப்போ புவியீர்ப்பு விசை ஆட் ஆச்சுன்னா அது என்னது வெயிட். இப்போ நம்ம நார்மலாக சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம்னா வெயிட் அப்படின்னும் போது வந்து நம்ம கிலோகிராம் சொல்லுவோம். ஆனால் ஒரிஜினலாக என்ன சொல்லியிருக்கணும், அது நியூட்டன் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ வெயிட் மிஷினில் நம்ம ஏறி நிற்கிறோம் அப்படின்னா கிராவிட்டி நம்மளை பிடிச்சிருக்குது, அது ஆட் ஆகி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ மாஸ் இன்ட்டு கிராவிட்டி அப்படின்றது என்னன்னா வெயிட் அப்படின்னு. ஆன்சர் என்ன W equal to M into G அப்படின்றது மறக்கக்கூடாது. அடுத்து ident identify the incorrect statement with reference to prokaryotic cell வந்து. ஸோ ப்ரோகேரிட்டிக் செல் குறித்து தவறான கூற்றினை கண்டுபிடிக்கும் அப்படின்றத வந்து lack of membrane bound genetic material, சவ்வினால் சூழப்பட்ட மரபணு பொருள் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. கரெக்டா? ஆனால் என்ன கேட்டிருக்காங்க? கரெக்ட் கேட்டிருக்காங்க. பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். கேள்வியே நம்ம மறந்துடுவோம். நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன்லாம் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஏபிசிடி இதில் எது கரெக்ட் அப்படின்னு இருப்போம் வந்து. கொஸ்டினில் கரெக்டாக இன்கரெக்ட் கேட்டாங்களா அப்படின்றது மறந்துடும். ஈவன் சம்டைம்ஸ் வந்து ப்ரோகேரிட்டிக் நான் யூகேரிட்டிக் நினச்சி போட்டேன்னு வந்து. ஏன்னா இதை வந்து மறந்துடுறது, ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இது மேலே வைக்கிறது, அதனால நடக்கிறது வந்து. Presence of seventy S ribosomes வந்து எழுபது எஸ் ரைபோசோம் காணப்படும் கரெக்ட் வந்து. ஏன்னா எயிட்டி எஸ் அப்படின்றது எதுக்கு வரும் வந்து யூகேரிட்டிக் செல்லுக்கு வரும் வந்து. ஸோ அடுத்து வந்து The presence of mesosomes வந்து பார்த்தீங்கன்னா மீசோசோம்கள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுவும் கரெக்ட் வந்து. And presence of membrane bound organelles like chloroplast, mitochondria. சவ்வினால் சூழப்பட்ட செல் உறுப்புகளை பசுங்கணிகம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியா காணப்படுகிறது. சவ்வினால் சூழப்பட்ட அப்படின்றது தான் இன்கரெக்ட் வந்து. ஸோ மெம்பரேன் வந்து இருக்காது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோகேரியோட்டிக் செல்லுக்கான எக்ஸாம்பிள் வந்து. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தேர்ட்டீனுக்கு. அடுத்து fourteen, xylem tissue is composed of xylem tissue dash ஆனது அப்படின்றத வந்து கொஸ்டின் வந்து so tracheids, fibrous vessels and parenchyma அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான் வந்து. ஸோ சைலம் அப்படின்போது கண்டக்டிங் டிஷ்யூ அப்படின்னு நமக்கு தெரியும். எதை கண்டக்ட் பண்ணணும்னா வாட்டர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ வாட்டர், மினரல், நியூட்ரியன்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். And upward from root to the எங்கே போவோம் அப்படின்னா வந்து லீஃப்க்கு கொண்டு போய் சேர்க்கும். And xylem gives mechanical support to the plant body அப்படின்றது அடிஷனல் பாயிண்ட் வந்து. ஸோ அப்போ ப்ளோயம் அப்படின்னா பண்ணோம் அப்படின்னா complex tissue consist of the following elements என்னென்ன இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் sieve elements, companion cells and phloem fibres and phloem parenchyma அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி சைலம் ஒரு கடத்து திசுவாங்க. நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து தாவரத்தின் இலை பகுதிகளுக்கு மேல் நோக்கி கடத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது சாயில வாட்டர்ல இருக்க நியூட்ரியன்ட்டை மேலே எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் சொல்ல வராங்க. ஆனால் அதே இலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணும்போது ரெடி பண்ணுற அந்த ஸ்டார்ச்சை வந்து கீழே கொண்டு வர்றது யாரு அப்படின்னா வந்து ஃப்ளோயம் தான் கொண்டு, அதை மாற்றக்கூடாது. ஸோ அங்கே நியூட்ரியன் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் நார்மலாக இருக்கிறது இந்த சாயில் இந்த பிளான்ட்டுக்கு தேவையான மினரல்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படின்றது என்னன்னா ஸ்டார்ச், அது வேற இது வேற வந்து. ஸோ அப்போ இது அந்த ஃபுட்டை ரெடி பண்ணுறதுக்கு இல்லைன்னா அது ப்ராப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா நியூட்ரியன்ட் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் அதை சொல்கிறாங்க வந்து. ரொம்ப யோசிக்கும் போது என்னன்னா சில கன்ஃபியூஷன்ஸ் நமக்கு இதில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து in winter why do birds sit with their wings spread out? அந்த குளிர்காலங்களில் ஏன் பறவைகள் தனது சிறகை விரித்து அமர்கிறது அப்படின்னா என்ன ரீசன்? அதிக காற்று உள்ளடக்கம். ஏன் உள்ளடக்கிறதுனால என்ன ஆகும்? இதமா இருக்குமா? அடிக்கிற காற்று அடிக்கும் போதே குளிர் காற்று. இப்போ நம்ம உதாரணத்துக்கு வந்து வின்டர்ல நம்மளே ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் உட்காடுறோம் வந்து, கரெக்டு தானே? அப்போ எப்படி நமக்கு எதை மாதிரி அதே மாதிரி அதுக்கும் டெபாசிட்டா க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அது அது ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரிஜரேட்டரில் எடுத்துகிட்டு வந்து நம்ம வைக்கிற மாதிரிலாம் ஆகிடும். அப்போ செத்துருமே. அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் பிளட்டடு. ஏர் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கண்டக்டர் ஆஃப் ஹீட் தான் ரீசன். பிளாங்கெட்டு தான் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பெட்ஷீட்டை போட்டு தூங்குனீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ குளிர் ஜுரம் எடுக்கும் போது என்ன பண்ணுறாங்க, ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு பெட்ஷீட் போடுறோம்ல, போட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு இன்சுலேட்டர் ஆக்ட் ஆகுதுல்ல. அப்போ ரெண்டு பெட்ஷீட் நடுவில் என்ன இருக்குது? ஏர் இருக்குது. ஏர் வந்து என்னன்னா பேட் கண்டக்டர் ஆஃப் ஹீட்டு, அது வெப்பத்தை கடத்தாது, அது இன்சுலேட்டர் ஆக்ட் பண்ணும். ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வராது. ஸோ அப்போ என்ன பண்ணுதுன்னா இது என்ன பண்ணா ஏரை வந்து உள்ளே வைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த விங்கில இருந்து நடுவில் ஏர் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அதனுடைய பாடி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து கண்டக்ட் ஆகாது.
இப்போ ஏர் இல்லை அப்படின்னும் போது விங் வந்து பாடியோட அட்டாச் ஆகும்போது என்ன ஆகும்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அந்த லோ டெம்பரேச்சர் அந்த பாடிக்கு வரும். ஸோ அது பாடியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அதுவே என்ன பண்ணும், உள்ளுக்குள்ளே ஏரை வந்து அனுப்பிக்குது. ஏரை அனுப்பி அது ஒரு இன்சுலேட்டராக வந்து மாற்றிக்குது அப்படி. அதுதான் வந்து ரீசன் வந்து. ஸோ அதான் கொடுத்துருப்பாங்க. Bad conductor of heat, therefore the spreading of wings அப்படி வந்து. அதே மாதிரி பென்குயின் ஏன் வந்து அதனுடைய பாடி வந்து ரொம்ப லோயராக இருக்குது, ஆஸ்ட்ரிச்சோட பாடியாக ஹைட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் ரீசன் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் தான். ஸோ அப்போ என்னன்னா ரெண்டு காலுக்கு நடுவில் அதிகமான காற்று போச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகிடும் வந்து. ஸோ அதனால் வந்து ரொம்ப பாடியை வந்து லோயராக இருக்கும்போது என்னன்னா அந்த கோல்டு விண்டு வந்து போகாமல் தடுத்துடலாம். அதே மாதிரி பென்குயின் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு விண்டில் ப்ரொடெக்ட் பண்ணுறது எல்லாம் அப்படியே கூட்டமாக நிற்கும், தனித்தனியாக நிற்காது. ஆஸ்ட்ரிச் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது தரையிலேருந்து அதனுடைய பாடியை ஹைட்டாக இருக்குது அப்படின்னா கீழே சர்ஃபேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாட்டாக இருக்கும். இப்போ தரைக்கு மேலே பயங்கர சூடு குறையும். இப்போ நம்ம வெயில் காலத்தில் தரை நல்லா சூடாக இருக்குன்னு பக்கத்தில் அப்படி கை வச்சிங்கன்னா நமக்கு அந்த இது வந்து ஹீட் வந்து ஃபீல் பண்ணலாம். கொஞ்சம் தூரமாக இருந்தால் ஃபீல் பண்ண மாட்டோம். அப்போ ஆஸ்ட்ரிச்சோட பாடி ஹைனா ஹைட்டாக இருக்கும்போது, கேமலோட பாடி ஹைட்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா அந்த சர்ஃபேஸில் தரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஹீட்லேருந்து அதை ப்ரொடெக்ட் பண்ண ஹைட்டாக இருக்கு வந்து. இது வந்து விண்டு அதுக்கு நடுவில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பென்குயின் வந்து பாடி வந்து ரொம்ப லோயராக இருக்கும். அப்போ பென்குயின் ஏன் நல்லா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழு கொழுன்னு இருக்குது அப்படின்னா ஃபேட்டு தான், கொழுப்பு தான் வந்து. ஏன்னா அதுவே என்னது இன்சுலேட்டர் வந்து. ஸோ வெளியில் இருக்கிற ஹீட் வந்து பாடிக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி ஃபேட் அதிகமாக டெபாசிட் பண்ணி வச்சுக்கும் ஸ்கின் கீழே வந்து. இப்போ நம்ம பாடியிலையும் வந்து ஸ்கின்னு கீழே என்ன இருக்கும் அப்படின்னா ஃபேட்டு தான் இருக்கும் வந்து. இதை வந்து நம்ம வந்து சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா வந்து பேர்ன் ஆகிறதுக்காக நேச்சுரலாக வந்து இருக்கும். அப்போ அனிமல் எல்லாத்துக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஃபேட் இருக்கும் வந்து. ஸோ அதுலேயும் வந்து கோல்டு ஏரியாவில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ்க்கு ஃபேட் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ பியர்லாம் எடுத்துட்டீங்கன்னா நம்ம ஊர் கரடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதே போலார் பியரு, அப்புறம் வந்து இந்த என்ன சொல்றதுன்னா ஹையர் லாட்டிடியூட்ல இருக்கக்கூடிய அனிமல்ஸ் பாடியில் வந்து ஸ்கின்ல ஃபேட் வந்து அதிகமாகவே இருக்கும்.